ராணிப்பேட்டை சைடு ஆற்காடு சைடு வந்து மகேந்திரவாடின்னு ஒரு கோவில் இருக்காங்க. அந்த கோவில் வந்து ஃபுல்லாகவே பாறையிலே செதுக்கியிருக்கிறாங்களாம். போகிற வழி தான், சரி நம்மளும் பார்த்துட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வேலை செலக்ட் பண்ணியிருக்கேன்.
தெரியுதா உங்களுக்கு? பாறையிலே செஞ்ச கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கேட்டு போட்டிருக்கு, ஆனால் சந்து ஒன்று போகுது. நம்ம வந்துட்டோம் அந்த கோவிலுக்கு. வாங்க அந்த கோயிலை காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்களேன், எவ்வளோ பெரிய பாறை. இந்த பாறை பாருங்கள், மேலே வந்து அந்த கட்ஸ் கட்ஸாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் இருக்குது. ஃப்ரண்டேஜில் நாலு தூண் இருக்குது. ஒன்று ரெண்டு மூணு நாலு தூண் இருக்குது. இந்த தூணில் பார்த்தீங்கன்னா டிசைன் பாருங்கள். இந்த டிசைன் கட்டிங் பா நல்லா வழவழன்னு இருக்குது கைஸ். அப்புறம் இதில் ஒரு மாடல் இருக்குது. நீங்கள் மேலே கொஞ்சம் வந்தீங்கன்னா உங்களுக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடு பார்த்தீங்கன்னா கல்வெட்டு, தமிழ் எழுத்துக்கள் உங்களுக்கு அப்படியே நல்லாவே தெரியுது. உள்ளே பாருங்கள், இங்கே ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி, காவலுக்கு ரெண்டு பேர் நிற்கிற மாதிரி இந்த கோவில். உள்ளே இருக்கிறது விஷ்ணு.
குடைவரையை தான் பார்க்கணுன்னு நினச்சேன், அதே மாதிரி வந்தாச்சு. இந்த குடைவரை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா ராணிப்பேட்டையில் இருக்க அரக்கோணம் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி ஊருங்க. மகேந்திரவாடி ஊரில் போகும்போது ரைட் ஹேண்ட் சைடு வந்து இது மகேந்திரவாடி குடைவரைன்னு இருக்குங்க. இது வந்து பல்லவ மன்னன் மகேந்திரவர்மன் அவர் மூலிமா அந்த காலத்தில் கட்டப்பட்ட கோவில் தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்காக அர்ப்பணித்த கோவில்னு சொல்கிறாங்க. அதாவது விஷ்ணுக்காக அவங்களுக்காகவே இந்த கோவில் கட்டப்பட்டதாக அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பாறையெல்லாம் பார்க்கும்போது ஒரு பாறையில் குடஞ்சி இவ்வளோ விஷயம் பண்ணியிருக்காங்க. அது இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க எனக்கு. ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி ஒரு பாறையில் பார்க்குறேன்.
அப்படியே இங்கே பாருங்கள், நல்லா சுற்றி நல்லா க்ளீனாக இருக்குங்க இந்த இடம். நல்லா மெயின்டைன் பண்ணின்னு இருக்காங்க இந்த இடம். பர்பிள் கலர் பூவெல்லாம் பூத்து பயங்கரமாக இருக்குங்க.